நண்பர்களாகவும் பார்க்கப்படுறோம். இன்னைக்கு பாமர மக்கள், சாதாரண மக்கள் தான் கட்சிக்காக வேண்டி உழைக்கிறவனாகவும் ஓடா தேய்கிறவனாகவும் மறிக்கிறவனாகவும் இருக்கிறான். எந்த அதிகாரம் படைச்சவர்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களும் தரைக்கு வர்றதில்லை. வருவாங்க, ஒரு பெரும் கூட்டத்தோட தான் வருவாங்களே தவிர ஒத்தையில வந்து களப்பணி ஆற்ற மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில், இன்னைக்கு இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னக்கூட்டி தூத்துக்குடியில இருந்த மழை வெள்ளத்தின் காரணமா இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள் அவ்வளவு பேரும் இந்த மழை வெள்ளத்தால் சூழப்பட்ட மக்கள்கிட்ட வாராங்க. இது எதுக்கு அப்படின்னா, அதை ஃபுல்லாமே இன்னும் ஒரு 3 மாசம் 6 மாசம் கழிச்சு வாக்கு வங்கியா பயன்படுத்தி நம்ம மேல அதிகாரத்தில் அமர போறாங்க. இத்தனை ஆண்டு காலமா ஆட்சி பண்ணவங்க, பள்ளமான பகுதியில இத்தனை ஆண்டு காலமா பல மோட்டர்களை வச்சு தண்ணி எடுக்கிறவங்க, இந்த 4.5 ஆண்டு காலத்துல அங்க தண்ணி நிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன வழியோ செஞ்சிருக்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த மோட்டார் பம்பு செட்டுகளை வைக்கிற பணத்தையே இவங்க வந்து தண்ணி நிக்காத அளவுக்கு அந்த பணத்தை செலவு பண்ணியிருந்தாலே இன்னைக்கு சரியா இருக்கும். ஆனா அது இன்னைக்கு ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக பார்க்கப்படுது. ஏன்னா நான் தண்ணிக்குள்ள நடந்து போறது இங்க யாருக்கும் கவலை இல்லை. ஆனா ஒரு அரசியல் தலைவர் தண்ணிக்குள்ள நடந்தா அது விளம்பரம், அது ஒரு செய்தி ஆகுது. காலை ஏத்திக்கிட்டு தண்ணி வந்து இவரு தண்ணிக்குள்ள வந்துட்டாரு, தண்ணியில வேலை நடக்கான்னு பாக்குறாரு. ஏன்னா அது ஒரு வாக்கு வங்கியா பார்க்கப்படுது. அது வந்து ஒரு அரசியல் ஆதாயமா இருக்கு. அந்த அரசியல் ஆதாயத்துக்காக வேண்டியே நம்ம இன்னைக்கு தண்ணிக்குள்ளேயே இருக்கணும்னு தான் அவங்க விரும்புறாங்க. அப்ப அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம மேல கட்டமைக்கப்படுற அந்த அரசியல்ங்கிறது அவங்களுக்கு அதிகாரம். நம்மளுக்கு காலங்காலமா நம்ம இருந்த இடத்துலயே தான் இருக்கோம். நம்ம மழை பெஞ்சா தண்ணி கட்டுற இடத்துல தான் இருக்கும். ஆனா வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் காலை தூக்கிக்கிட்டு வர்றவங்களுக்கு நம்ம வாக்களித்து அதிகாரத்தில் அமர வைக்கிறோம். அவங்களுக்கு தெரியாதா? காலம் ஃபுல்லா இந்த மக்கள் தண்ணிக்குள்ளதான் கிடக்கும். மழை பெஞ்சா தண்ணி தான், வீடு நனையுதான், பொருள்லாம் சேதமடையுது. இதை பத்தி எந்த கவலையும் அவங்களுக்கு இல்லை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இதை கேட்டுட்டு இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க மட்டும் தமிழர்கள் கிடையாது. நம்ம ஒன்றும் ஆஸ்திரேலியாலையும் அமெரிக்காலையும் இந்த மீட்டிங்கை நடத்திட்டு இருக்கல. தமிழர்கள் வாழும் பகுதியில தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். தமிழர்களா இருக்கிற நீங்க ஒவ்வொரு தான் டீ கடையில நிக்கீங்க, புரோட்டா கடையில நிக்கீங்க, ஃப்ரைட் ரைஸ் கடையில நிக்கீங்க, தெருவில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க புரிஞ்சுக்கணும். வேலை வெட்டி இல்லாம சும்மா பொழுதுபோக்குக்காண்டி மாவீரர்கள் தினம் கொண்டாடலை. மாவீரர்களுடைய நினைவேந்தலை நினைக்கிறதே நம்ம யாரும் மாவீரர்களா ஆயிடக்கூடாதுங்கிறது தான். நம்ம மாவீரர்கள் தான். நம்ம இனத்துக்காக வேண்டி மொழிக்காக வேண்டி போராடுகிறவர்களா இருக்கணும். மனிதாபிமானம் உள்ளவர்களா இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் எந்த சாதிக்காரன் அவனுக்கு பாதிப்பு வருதுன்னா நான் இந்த சாதிக்காரன் அதனால பாதிக்கப்படுறவனை கேட்பேன்னு சொல்லக்கூடாது. பக்கத்துல உள்ளவன் நம்ம தெருக்காரன், நம்ம ஊர்க்காரன், நம்ம மொழி பேசுறவன். ஒரு அன்னைக்கு 5 மகன்கள் இருந்தாங்க. 5 பேரும் வித்தியாச வித்தியாசமா இருக்காங்கன்னா 5 பேருக்கும் அந்த அம்மாவுடைய அப்பாவுடைய பேச்சை அவன் கேட்காட்டினாலும் சட்டப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவனுக்கான உரிமை அந்த அன்னையினுடைய சொத்துல இவங்க வாரிசு தான். அந்த அம்மாவுடைய பேச்சை இவன் கேட்டாலும் கேட்காட்டினாலும் இதுதான் நம்ம வரலாறு. நம்ம இனத்தினுடைய வரலாறு அழிய அழிய இன்னைக்கு நம்ம மேல யார் யாரெல்லாமோ அதிகாரத்தை கட்டமைச்சு அதன் மேல அதிகாரத்துல அமர்ந்திருக்காங்க. அதை நீங்க உணர்ந்துக்கோங்க. இன்னைக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு வர்ற பிரச்சனை நமக்கான பிரச்சனை இல்லைன்னு நம்ம நினைச்சோம்னா நாளைக்கு இந்த அதிகார வர்க்கம் உங்க மேல அந்த கட்டமைப்பை கட்டமைக்க பார்க்கும். அதனால நம்ம ஒன்று கூடுவோம். தமிழ் ஈன உணர்வு நமக்கு வர வேண்டும் சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.